மதுரை மண் வந்து எப்போவுமே மத நல்லிணக்கத்துக்கு ஒரு அடையாளமான மண். அதுக்கு எடுத்துக்காட்டு வந்து நம்ம மதுரையில் நடக்கிற கள்ளழகர் திருவிழா தான். இங்கே இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் திரு கல்யாணத்தப்ப வந்து முஸ்லீம்ஸ் தான் வந்து அன்னதானம் கொடுக்கறதுலேருந்து நீர்மோர் ஊத்துறதுலேருந்து எல்லா பணிகளையும் அவங்க தான் செய்கிறாங்க.
நாங்களும் முஸ்லீமும் வந்து அண்ணன் தம்பியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
RSS போன்ற அமைப்புகள், இந்த பிஜேபி அமைப்புலாம் இருக்காங்கல்ல, இவங்க ஒரு செயல் திட்டத்தோட வந்து எங்களெல்லாம் பிளவுபடுத்த வேலை செய்யறாங்க. இப்போ எங்களுக்குள்ள எந்த இங்க முரண்பாடும் கிடையாது.
அதாவது இது பொதுமக்களோட பிரச்சனை கிடையாது. பொதுமக்கள் இப்பையும் இன்னைக்கு வரைக்கும் இல்லை நாளைக்கும் ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க. எல்லாரும் மாமே மச்சான் தான் இருக்கிறாங்க. அவங்க பிரியாணி கொடுக்குறதும் நாம் பொங்கல் கொடுக்குறதும் இந்த நாட்டில் காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு, இன்னமும் நடந்துகிட்டு இருக்கு.
இப்போ நான் வந்து இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவன். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஆசாரி சமூகத்தை வந்து நாங்கள் சித்தப்பா மானே அப்படின்னு கூப்பிட்ற வழக்கம் இருக்குது. அதே மாதிரி நாய்க்கர் சமூகத்தை பார்த்தீங்கன்னா மாமா அப்படின்னு கூப்பிடுவோம். இது மாதிரி ஒவ்வொரு சமூகத்துக்கும் எங்களுக்கு வந்து ஒரு உறவு முறை இருக்குது.
வந்து குறிப்பிட்ட ஆளுக வேற மாவட்டங்கள்ல இருந்து இங்கே இறக்குமதியாகி அவங்க தான் பிரச்சனையை தூண்டுறாங்க.
அச்சு ராசா ஒரு தடவை சொன்னார், ஹைகோர்ட்டாவது மயிராவதுன்னு. இப்போ நேற்று இருந்தாலும் பேசுறாரு. இந்த நீதிபதியுடைய பேச்சை மதிக்காதவன், அந்த தீர்ப்பை மதிக்காதவன், அவன் பொதுமக்களாகட்டும் போலீஸ் ஆகட்டும் என் காலு செருப்புக்கு சமானம்னு பேசியிருக்கான் சார். இது எவ்வளவு எகத்தாளமான பேச்சு, பார்ப்பன திமிர் சார். அதனால இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் அவங்க வந்து சொல்லி வராங்க.
கோர்ட்டாவது மயிராவதுன்னு சொன்னீங்கல்ல நீங்க. இன்னைக்கு வந்து பெரிய என்னமோ நீங்க கோர்ட்டை மதிக்கிறவங்க மாதிரி ரெட்டை வேஷம் எதுக்கு போடுறீங்க? நானும் என் தமிழ் கடவுள் முருகனை கும்பிடுறவ தான். முருகனை காப்பாத்துறோன்னு அமித்ஷா வந்தப்பே தெரிஞ்சிருச்சு நீங்க அந்த அரசியல் பண்ண போறீங்க, மத கலவரம் பண்ண போறீங்கன்னு. ஒருபோதும் இந்த மண் அதற்கு இடம் கொடாது.
கார்த்திகை தீபத்தை கலவர தீபமாக மாற்றக்கூடிய எல்லா வேலையும் வந்து தொடர்ச்சியாக வந்து RSS, BJP, பாஜக அணி வந்து தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
வாடா சண்டைக்குன்னு கூப்பிடுறாங்க சார். வம்புக்கு வம்பு கூப்பிடுறான், வா வா சண்டைக்கு வா சண்டைக்கு. இந்த கிட்னி எடுக்கிறதுக்கு ஒரு படத்தில் அவன் வடிவேல் கூப்பிடுவான் பாரு, வா வான்னு. அது மாதிரி வம்பு எடுக்கிறாங்க சார்.
100 வருஷமா தானேங்க RSS. நாங்க காலங்காலமா 2000 வருஷமா தீபம் ஏத்தி சாமி கும்பிட்டுட்டு தானே இருக்கோம். எந்த பிரச்சனையும் இல்லையே. நீங்க எதுக்கு உள்ள வந்து இப்ப பிரச்சனை பண்றீங்க?
பிஜேபி RSSலாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, வட மாநிலங்களில் இப்போ அயோத்தியில ராமர் கோயிலை கொண்டு போய் வச்சு பாபர் மசூதி இடிச்சு அதை ஒரு இந்தியா முழுக்க ஒரு பெரிய வன்முறை சூழலை உருவாக்குனாங்க. அப்படி ஒரு சூழலை தமிழ்நாட்டில் திருப்பரங்குன்றத்தை உருவாக்க நினைக்கிறாங்க. அதெல்லாம் இங்கே நடக்காது, இங்கே எடுபடாது.
ஏற்கனவே ஹெச் ராஜா நாங்க அயோத்தி போல இந்த திருப்பரங்குன்றத்தை ஆக்குவோம்னு சொல்லியிருந்தாரு. இவங்க வந்து அயோத்தி மாதிரி மாத்துறதுக்கு நாங்க ஒண்ணு இங்க முட்டாள் கிடையாது.
அயோத்தி வேற, மதுரை வேற, தமிழ்நாடு வேற. ஏன்னா இது பெரியார் மண்.
மத ஒற்றுமை வந்து இவங்களுக்கு பிடிக்கலை. அதனால இது மாதிரியான கலவரங்கள்லாம் அவங்க ஏற்படுத்தி இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள்னு இந்த நாட்டை துண்டாடி பிரித்து அவங்கள வாக்கு வங்கியாக மாற்றி இவங்க வெற்றி பெறணும்னு கருதுறாங்க. ஆனால் ஜனங்கள்கிட்ட அப்படியாப்பட்ட போக்கு எதுவுமே இல்லை. ஜனங்கள் இப்போ வரைக்கும் ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க.
இந்த மக்களை பிளவுபடுத்தி இந்த இஸ்லாமியர்கள் மத்தியில் ஒரு அச்சத்தை உருவாக்கி இஸ்லாமியர்களை வந்து தனிமைப்படுத்தும் நோக்கத்துக்கு வந்து இந்த RSS BJP செயல்படுது. ஆனால் தமிழக அரசும் இங்கு உள்ள மக்களும் அதற்கு வழிவிட மாட்டாங்க. இந்த மக்கள் வந்து எல்லாத்துலையும் நல்லிணக்கத்தோடு வாழக்கூடிய மக்களாக இருக்கிறாங்க.
இங்கே வந்து நீதிமன்றம்ன்றது எந்த சமுதாயத்துக்கும் பொதுவானது இந்த நீதிமன்றம். ஆனால் அவங்க வந்து பிஜேபி ஆள் வந்துக்கிட்டு என்ன செய்கிறாங்கன்னா ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
நீதிபதி சாமிநாதன் வந்து ஒருதலை பட்சமாக அது அவருடைய தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. சிறுபான்மை மக்களை ஒடுக்குவதற்காக இவருடைய தீர்ப்பு அதில் வழங்கப்பட்டிருக்கிறது. கலவர பூமியாக்கி இங்கே பிஜேபி கால் ஊண்டுவதற்காக தமிழ்நாட்டில் இந்த பிஜேபிக்காக சாமிநாதன் துணை போகிறார் என்பதுதான் உண்மை. நாம் பிஜேபியை விரட்டி அடிக்க வேண்டும், சங்கி கும்பலை விரட்டி அடிக்க வேண்டும், சாமிநாதனை உடனடியாக பணி நீக்கம் செய்ய வேண்டும், அவரை அரசு பண்ண வேண்டும்.
இவர் தான் அரசாங்கமா? இவர் வந்து போய் நீ ஏற்றுன்னு சொல்கிறாரு. அப்படி ஏற்றி இருந்தால் நேற்று மசூதியை தொற்றிருப்பார்கள். கலவரத்தை உண்டு பண்ண திட்டமிட்டு பிஜேபி நடத்தி கொண்டு இருக்கிறது.
இந்த RSS BJP இந்த ஹச்சி ராஜா இந்த கோஷ்டி இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க என்னமோ மலை மேலே தீபம் ஏற்றுமான்னு 2-3 நீதிபதியை பிடிச்சி ஒரு ஆர்டர் வாங்கிட்டு நாங்கள் தான் ஏற்றுக்கணும் வம்பு இழுக்கிறாங்க சார். இது மதக்கலவரம் ஆக போகுதுன்னு தெரிஞ்சுதான் ஸ்டாலின் அரசு ஸ்ட்ராங்காக போலீஸை போட்டு தடுத்து நிறுத்தியிருக்கு. போலீஸ் ரொம்ப பவியமாக பதனமாக அருமையாக கையாளுறாங்க ஸ்டாலின் அரசு இந்த பிரச்சனையை. ஆனால் அராஜகமாக கையாளுறான் RSS BJP கும்பல். இது தப்பு தப்பு தப்பு.
திமுக அரசு தொடர்ச்சியாக வந்து உயர்நீதிமன்றம் போனது, உச்சநீதிமன்றம் போனதெல்லாம் வந்து பெரிய பாராட்டக்குரிய விஷயம்.
மசூதி இடிச்சாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி தர்கா இடிக்கிறதுக்கு எல்லா வேலையும் பண்ணுறான்.
நீங்க அடுத்து தர்காவை தான் குறி வைக்க போறீங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். இதற்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது.
உடனடியாக கைவிடணும். கைவிடலாட்டினா Tamil Nadu அரசும் தமிழக மக்களும் மதுரை மக்களும் பிஜேபிக்கு வந்து பாடம் சொல்லி கொடுப்போம்.
இவங்களை பற்றி ஜனங்கள் புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதனால தான் தமிழ்நாட்டை பொறுத்தளவு இவங்களுடைய எந்த முயற்சியும் வெற்றி பெறலை.